தமிழக அரசு திட்டங்களுக்கு உரிய நிதி ஒதுக்காத காரணத்தால் மூடு விழா நடத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு திட்டத்தை தொடங்கினால் மட்டும் போதாது, அந்த திட்டம் தொடர்ந்து மக்களை சென்றடைகிறதா என்பதையும் அரசாங்கம் கண்காணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த திட்டம் வெற்றியடையும். ஆனால் கடந்த 4 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட திமுக ஆட்சியில் தொடர் கண்காணிப்பு என்பது முழுமையாக இல்லை. இந்த வகையில் திமுக அரசின் நான் முதல்வன் திட்டத்தின் ஒரு பகுதியான குறுகிய கால திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தை தொடர்ந்து நமக்கு நாமே திட்டமும் மூடு விழாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நமக்கு நாமே திட்டம் என்பது ஒரு குறிப்பிட்ட திட்டத்திற்கு பொதுமக்கள், சமூக நல அமைப்புகள், குடியிருப்போர் நல சங்கங்கள் போன்றோர் 30 விழுக்காடு நிதியினை அளிக்கும் பட்சத்தில் மீதமுள்ள 70 விழுக்காடு நிதியினை அரசு வழங்கி அந்த திட்டத்தினை நிறைவேற்றும். இந்த திட்டம் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்பு துவங்கப்பட்டது. மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளுக்கு உட்பட்ட நகர்ப்புற பகுதிகளுக்காக துவங்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் 2021-2022 ஆண்டு 148 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 926 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து 2022-23 ஆண்டு 208 கோடி ரூபாய் மதிப்பில் 947 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. 2023-24 ஆண்டு 98 கோடி ரூபாய் மதிப்பில் 529 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. 2024-25 ஆண்டு 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 74 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. நடப்பு நிதியாண்டில் மேலும் குறையக்கூடும் என்று கூறப்படுகிறது. கழுதை தேய்ந்து கட்டெறும்பு ஆன கதை போல இந்த திட்டம் மூடு விழாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சியில் துவங்கப்பட்ட திட்டமே இந்த கதியில் இருக்கிறது என்றால் மற்ற திட்டங்களை நினைத்து பார்க்கவே அச்சமாக இருக்கிறது. இந்த திட்டத்திற்கான நிதியை அரசாங்கம் விடுவிக்காததும், சில நேரங்களில் நிதி தாமதமாக விடுவிக்கப்படுவதும், ஆக்கிரமிப்புகளை அகற்றி இடங்களை மீட்டெடுப்பதற்கு அரசு சார்பில் எவ்விதமான உதவியும் வழங்கப்படாதது போன்றவைதான் நமக்கு நாமே திட்டம் மூடு விழாவை நோக்கி சென்று கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணங்கள் என்று சொல்லப்படுகிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், பெரம்பூரில் உள்ள முரசொலி மாறன் பூங்காவிற்கு வெளியே மரங்கள் அடங்கிய தோட்டம் அமைக்கப்பட்டதாகவும், அந்த தோட்டத்தில் மறைந்த தலைவரின் பதாகை வைப்பதற்காக அனைத்து மரங்களும் வெட்டப்பட்டன என்றும் கூறப்படுகிறது. மொத்தத்தில் விளம்பரப்படுத்தப்படும் அளவுக்கு இந்த திட்டத்தின் செயல்பாடு இல்லை. முதலமைச்சர் அவர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு இந்த திட்டத்திற்கு தேவையான நிதியை உரிய நேரத்தில் ஒதுக்கவும், ஆக்கிரமிப்புகளை அகற்ற உதவும் இந்த திட்டத்திற்கென தனி இணையதளத்தை உருவாக்கி அதிகாரிகளை நியமிக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தமிழ் அமைப்புகள் கோரும் தமிழ் பாட புத்தகங்களை இலவசமாக அனுப்ப முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்பே தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி. நாகரிகத்தை உலகிற்கு கற்றுத்தந்த மொழி தமிழ் மொழி.
எத்தனையோ மொழிகள் உலகில் இருந்தாலும் அவற்றிற்கு எல்லாம் இல்லாத சிறப்பு தமிழ் மொழிக்கு உண்டு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பழமை வாய்ந்த தாய்மொழியை பிற மாநிலங்களில் பயிலும் மாணவ மாணவியர் கற்றுக்கொள்ள முடியாத அவல நிலையை திமுக அரசு தற்போது ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களின் குழந்தைகள் தமிழ் மொழி கற்க ஏதுவாக அங்கு செயல்படும் தமிழ் அமைப்புகளின் வாயிலாக தமிழ் வழி பள்ளிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தமிழ் மொழியை வளர்க்கும் விதமாக அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் இலவசமாக தமிழ் பாட புத்தகங்கள் அனுப்பப்பட்டு வந்தன. ஆனால் இந்த ஆண்டு இன்னமும் தமிழ் பாட புத்தகம் அனுப்பப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான தமிழ் பாட புத்தகங்களை அனுப்புமாறு வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள தமிழ் அமைப்புகள் கடிதங்கள் எழுதியுள்ள நிலையில் 10 தமிழ் பாட புத்தகங்களை மட்டுமே இலவசமாக அனுப்ப முடியும் என்றும் திமுக அரசு சார்பில் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து கருத்து தெரிவித்த தமிழ்நாடு பாடநூல் கழக அதிகாரிகள், ஒவ்வொரு ஆண்டும் அதிகபட்சம் 50 லட்சம் ரூபாய் வரை தமிழ் பாட புத்தகங்கள் அனுப்பப்படும் என்றும் காகித விலையேற்றம், கூலி உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் செயல்படும் தமிழ் அமைப்புகளுக்கு தமிழ் பாட புத்தகங்கள் அனுப்பப்படுவது நிறுத்தப்பட்டு விட்டது என்றும் தெரிவித்துள்ளனர். திமுக அரசின் நிதி நிர்வாக சீரழிவு காரணமாக வெளி மாநிலங்களில் பயிலும் லட்சக்கணக்கான மாணவ மாணவியர் தமிழ் மொழியை பயிலும் வாய்ப்பை இழந்துள்ளனர். வெளி மாநில தமிழ் பள்ளிகள் மூடப்படும் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. வெளி மாநிலங்களில் உள்ள தமிழ் அமைப்புகளால் லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து தமிழ் பாட புத்தகங்களை வழங்குவது என்பது இயலாத காரியம். தமிழ் மொழி உலகெங்கும் வளர வேண்டும் என்றால் அதற்கான செலவினை தமிழ்நாடு அரசுதான் ஏற்க வேண்டும். பல ஆண்டுகளாக இலவசமாக வழங்கப்பட்டு வந்த தமிழ் பாட புத்தகங்களை திடீரென்று நிறுத்துவது எவ்விதத்தில் நியாயம்? நடைமுறையில் இருக்கின்ற ஒரு திட்டத்திற்கு மூடு விழா நடத்துவது கடும் கண்டனத்திற்குரியது. இதுதான் தமிழ் மொழியை வளர்க்கின்ற லட்சணமா? 2024-25 ஆண்டில் தமிழ்நாடு இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக பெருமை அடித்துக் கொள்ளும் முதல்வர், மத்திய அரசுக்கு வருவாயை பெற்றுத் தருவதில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்றும் கூறிக்கொள்ளும் முதல்வர், தமிழ் எங்கள் மூச்சு என்று அடிக்கடி விளம்பரப்படுத்திக் கொள்ளும் முதல்வர் வெறும் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தமிழ் பாட புத்தகங்களை வெளி மாநிலங்களில் வசிக்கும் குழந்தைகளுக்கு அனுப்புவதற்கு நிதி நெருக்கடியை சுட்டிக்காட்டுவது திமுக அரசின் நிர்வாக திறமையின்மைக்கு ஓர் எடுத்துக்காட்டு என்று சொன்னால் அது மிகையாகாது. மூத்த மொழியாம் தமிழ் மொழி வளர்க்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் திமுக அரசுக்கு இருக்குமே ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி தமிழ் மொழி செல்ல வேண்டும் என்ற நோக்கம் திமுக அரசுக்கு இருக்குமே ஆனால் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள தமிழ் அமைப்புகள் கோரும் தமிழ் பாட புத்தகங்களை இலவசமாக அனுப்பித்தர முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என்று ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.